நாகர்கோவில் நடைபெறக்கூடிய கர்மயோகினி சங்கமத்துக்காக ஒரு Press Meet டுக்காக தான் நம்ம இங்கே சேர்ந்திருக்கோம். 50,000 பெண்கள் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு பெண்களுடைய மேலாண்மையை மையமாக வைத்துக்கொண்டு தாய்மையினுடைய ஒரு பெருமையை பறைசாற்றுவதாக இந்த நிகழ்வானது அமைகின்றது. இந்த நிகழ்வுக்காக தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பலரும் கலந்து கொள்வாங்க. இந்த நிகழ்வினுடைய விஷயங்களை இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கியமானவங்க சொல்லுவாங்க. கர்மயோகினி சங்கமத்தினுடைய வரவேற்பு குழுவினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அவங்களை நான் இங்கே அறிமுகப்படுத்துவேன். இங்கே திருமதி கிருஷ்ணவேணி அம்மா, அவங்க வந்து கிருஷ்ணவேணி வரதராஜன் பிஎஸ்டி குடும்பத்தை சேர்ந்தவங்க. வரதராஜா மில்ஸினுடைய நிர்வாக இயக்குநராக எல்லாம் இருந்தவங்க. அதேபோல் அருகிலே இருந்து இந்த Press Meet க்கு முக்கியமாக நடத்தக்கூடியவங்க திருமதி பாரதி ஹரிசங்கர், நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பெண்கள் பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அந்த பொறுப்பில் இருக்காங்க. அவங்க இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய துணைத் தலைவர்கள் ஒருவராகவும் இருக்காங்க. பல்வேறு பகுதிகளில் இருந்த பல்வேறு பகுதிகளில் பல துணைத் தலைவர்கள், அதுபோல சுதாசேஷன் அவங்க சென்னையில் நடத்தினாங்க. இங்கே கோவையில் திருமதி பாரதி ஹரிசங்கர் அவங்க துணைத் தலைவர் என்கிற முறையில் இந்த Press Meet டை நடத்துகிறாங்க முக்கியமாக. அதுபோல அருகில் இருக்கக்கூடியவங்க திருமதி மலர்வழி ஸ்ரீனிவாசன், அவங்க இந்த வரவேற்பு குழுவில் உறுப்பினராக இருக்காங்க. இந்த எம்பெருமானார் தரிசன சபையினுடைய ட்ரஸ்டியாகவும் கூட இருக்காங்க. அதே போல இன்னொன்று தீபா பவித்ரா ரவீந்திரன், அவங்க இந்த கர்மயோகினி சங்கமத்திலும் கூட இருக்காங்க. அதே போல சேவிகா சமுதாயுடைய பொறுப்பில் இருக்காங்க. திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள் இந்த நம்முடைய கர்மயோகினி சங்கமத்தினுடைய அமைப்பு குழு, அதாவது விழா குழு, ஆர்கனைசிங் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அவர் தான் பல பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் செய்து கொண்டிருக்காங்க. அவரை அறிமுகம் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. அவர் மிகப்பெரிய வாஸ்து நிபுணரும் கூட. அவரை யூடியூபில் போட்டாலும் தெரியும். அது மட்டும் இல்லை, பல கோயில்கள் மையமாக வைத்துக்கொண்டு இன்னைக்கு அன்னதானம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15 கோயில்களை தொடர்ந்து அன்னதானம் பணியை மேற்கொண்டு செஞ்சு கொண்டிருக்காங்க. குறிப்பாக திருச்செந்தூர் எல்லா இதுலையும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பணியை எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவரும் இன்னைக்கு நம்ம கூட இந்த இதில் இருக்காங்க. அமைப்பு கமிட்டியினுடைய விழா குழுவினுடைய தலைவர் என்கிற முறை. இப்போ இந்த Press Meet டு
வணக்கம். இந்த கர்மயோகினி சங்கமம் என்பது மார்ச் 2ஆம் தேதி அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்க உள்ளது. இதுக்கு ஒரு கான்டெக்ஸ்டை நம்ம பார்த்தோம்னா, இந்த G20 இயர்ல நம்ம முன்னிறுத்தின ஒரு ஐடியா விமன் let development, அதாவது பெண்களை முன்னிறுத்தி பெண்களின் பாதையில் ஒரு வளர்ச்சியை நாம எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ நாம இந்த கர்மயோகினி சங்கமத்தை நடக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பெண்கள், சுய உதவி குழு பெண்கள் இந்த சங்கமத்தில் பங்கேற்க போறாங்க. இது பங்கேற்கிறதுனால நாம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நாம பார்த்தோம்னா, ஒரு பெண்களின் வளர்ச்சி, பெண்களின் மேலாண்மை, அதை முன்னிறுத்தி ஒரு 50,000 பெண்கள் கர்மயோகினி சங்கமம் என்ற ஒரு நிகழ்வு மார்ச் 2ஆம் தேதி அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற உள்ளது. இந்த சங்கமத்தில் நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சுய உதவி குழுவை சார்ந்த 50,000 பெண்கள் அங்கே கூட போகிறார்கள். ஸோ அதற்கான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ, பெண்களை முன்னிறுத்தி பெண்களுக்கான வளர்ச்சியை நாடளவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அட் அ வேர்ல்டு லெவல் நம்ம பேசக்கூடியது என்னன்னா விமன் let development அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட். ஸோ இந்த விமன் let டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்கும் டெவலப்மெண்ட்டுன்னு நாம சொல்றதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு விமன் let development என்பது கிராஸ் ரூட் லெவல்லே இருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா ஒரு பெண் எல்லா மட்டத்திலையுமே ஒரு வீட்டிலையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், ஒரு குறுதொழில் சிறு தொழில் இது பண்ற எல்லா நிலைகள்லையுமே நாம ஒன்றை ரொம்ப தெளிவா புரிய முடியுது. அது என்னன்னா, பெண்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக செயல்பட்டு கலெக்டிவாக ஒர்க் பண்ணுறப்போ நிச்சயமாக ஒரு தனி மனித முன்னேற்றங்கிறத தாண்டி ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அவர்கள் செயல்படுகிறார்கள். ஸோ அதை நீங்கள் பார்க்குறப்போ அந்த விமன் let டெவலப்மெண்ட்டை நாம் முன்னிறுத்தினோமே ஆனால் விமென்ஸ் எம்பவர்மெண்ட், அதாவது ஒரு பெண் தனக்காக செயல்படுவதுங்கிறது நமக்கே தெரியும், நம்ம நாட்டில் அது ஒரு அரிதான செயல். ஒரு பெண்கிறது முதல் நிலையில தன்னோட ஃபேமிலிக்காக செயல்படுறாங்க, தன்னோட சமூகத்துக்காக செயல்படுறாங்க. பற்பல லீடர்ஷிப் பொசிஷன்ஸ்ல இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க. பட் அது இருக்கிறப்போ இன்றளவும் ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு எவ்வாறு மற்ற பெண்களை ஒரு முன்னோடியாக இருந்து செயல்பட முடியும்? இப்போ ஒரு 50,000 பெண்கள் வரப்போ அங்கே பெஸ்ட் ப்ராக்டிஸ் அவங்க அவங்க செயல்பட்ட விதத்தில் நாம் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் என்பது மிகப்பெரிய. ஸோ அது ஒரே இடத்துல குழுமி இருக்கிற ஒரு நேரத்தில் நம்மளால் அடுத்தடுத்து ஒரு சுய உதவி குழு வச்சிருக்காங்கிறப்ப இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, பெண்களே நடத்தக்கூடிய சுய உதவி குழுக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கடன் வாங்குற தொகை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் டிஃபால்ட்டிங் ஆஃப் லோன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு லோன்னு வாங்கினா அதுக்கு பொறுப்பெடுத்து அவங்களால வந்து டிஃபால்ட் பண்ணாமல் கட்ட முடியுது. இது ஒன்று இருக்கு. அடுத்த விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பெண்கள் ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். பட் பெண்களை ஆண்டர்பிரனர்ஸாக வச்சு நாம் முன்னிறுத்தி எடுத்து கொண்டு போவோமே ஆனால் அதுவும் ஒரு வளர்ச்சிக்கு. இது வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டும் சொல்லலை, சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு இது ஒரு நல்ல விதமான ஒரு சூழலாக அமையுங்கிறது தான் எங்களோட ஒரு எண்ணம் இந்த கர்மயோகினி சங்கமத்தில். இதையும் தாண்டி ஒவ்வொரு பெண்ணும் வளர்ச்சி அடைய வேண்டும்ங்கிறது ஒரு நோக்கமாக இருந்தாலும் அதற்கு அடுத்தபடியான நோக்கம் நம்மளது என்னன்னா, ஒரு பெண் தன்னளவிலே முன்னேற்றம் அடைந்து தன்னுடன் இருக்கக்கூடியவர்களையும் முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல முடியுமா? இதை தான் நம்ம எம்பவர்மெண்ட் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இது நாள் வரைக்கும் எம்பவர்மெண்ட்டையோ டெவலப்மெண்ட்டையோ நம்ம ஒரு நியூட்ரல் டேர்மாக யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போ பெண்களை முன்னிறுத்தி அதை செயல்படுறப்போ மாற்றங்கள் எவ்வாறான சோஷியோ கல்ச்சரல் மாற்றங்கள் ஏற்படும், அதனால் எல்லோரும் எவ்வாறு பயனடையலாம் என்பதை முன்னிறுத்தி தான் இதை நாம் எடுத்துருக்கோம். Thank you.
இப்போது சுய உதவி குழுக்கள் பெண்கள் இல்லாமல் இல்லத்தரசிகளாக இருக்கும் பெண்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்குதா இதில்?
ஒரு அருமையான கேள்விங்க. சுய உதவி குழுங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். அவங்க அதாவது ஒரே வீடு பக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் இருக்கிற பெண்கள் சேர்ந்து, ஓ இதை நம்ம சேர்ந்து பண்ணலாமே, ஒரு சின்னதாக ஒரு தொழில், அதனால ஒரு முன்னேற்றம். ஒன்று அவங்க அளவுக்கு என் வீட்டுக்கு ரெண்டாவது சம்பளம் நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இரண்டு, அதாவது ஒரு குரூப் ஆஃப் விமன் சேர்றவங்க ஒரு ஊடகங்கள்ல நாம் முக்கியமாக பதிவு பண்ணுறது, நாம் ஏதோ வந்து டிவி சீரியலை பற்றி பேசிகிட்டு இருப்போம், இல்லை புடவை நகையை பற்றி பேசிகிட்டு இருப்போம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாமல் என்னோட ஃபேமிலிக்கு என்ன வேணும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணுங்கிற ஒரு நிலைப்பாடில் நிறைய இயக்கங்கள் வருது. பட் இதில் சுய உதவி குழுங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது பெண்களே பெண்களால் நடத்தக்கூடிய அந்த சுய உதவி குழுக்கள் ஒரு ஃபஸ்ட் யூனிட் ஆஃப் டெவலப்மெண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதே அளவுக்கு எல்லா பார்ட்ஸ்லையும் இருக்கான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதற்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த சுய உதவி குழு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட், அதில் விமன் ஒன்லி செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸுங்கிறது மிக அதிகமாக இருக்குது. அவங்க பண்ணக்கூடிய செயல்களும் மிக வியப்பான ஒரு செயல். அதாவது ஒரு 5000 கடன் வாங்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிச்சுங்கிறத ஒரு 50,000 வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு நமக்கு சுலபமாக இருக்கு. அதனால தான் நான் அந்த யூனிட்டை முன்னிறுத்துறேன். பட் இதை பார்த்து அதிக பெண்கள் தானே ஒரு ஒரு குழுவாக சேர்ந்து நம்ம கூட்டு முயற்சியில் இதை எடுத்துட்டு போவாங்கிற ஒரு செயல்பாடு வந்ததுன்னா அது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று.
அதே போல் சுய உதவி குழுவில் வாங்குகிற பேமெண்ட்டுக்கு டிஃபால்ட் பேமெண்ட் சொன்னீங்க, அதோட ரேஷியோ ஏதாவது இருக்குதா?
ஓகே, ஆஃப் ஹேண்ட் என்கிட்ட அந்த ரேஷியோ இல்லைங்க. பட் ஒரு 90% டிஃபால்ட்டிங் இல்லை அப்படிங்கிறது தான் எங்கள் அளவுக்கு வந்த ஒரு இன்புட். இதையும் தாண்டி இதில் ஒரு சின்னதாக ஒரு குறுஞ்செய்தி மாதிரி வேணா கொடுக்குறேன். நம்ம கோவிட் அப்போங்க எல்லாருமே வந்து உலக அளவில் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, டொமஸ்டிக் அப்யூஸ் அண்ட் வயலன்ஸ் கூடுமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ ஒரு சின்னதாக ஒரு ஆராய்ச்சி நாங்கள் பண்ணப்போ தெரிய வந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெண்கள் ஒரு கூட்டாக செயல்படும் பொழுது, அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸாகவும் இருக்கலாம், மற்றபடியாகவும் இருக்கலாம், கூட்டாக செயல்படுறப்போ ஒரு ஆஸ்பெக்ட் புரிய வந்தது. அந்த ஒரு இடத்துல டொமஸ்டிக் வயலன்ஸோ அபியூஸோ கம்மியாக இருந்தது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நின்று அவங்களால செயல்பட முடியுது. ஸோ ஒரு கலெக்டிவ் வாய்ஸ் அண்ட் ஏஜென்சி அந்த விமனுக்கு கிடைக்குதுங்கிறது தான் இதில் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.
எல்லாம் கலந்துக்குவாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். கர்மயோகினி சங்கமம் நாகர்கோவில். இந்த சங்கமத்தின் முதல் துவக்கமாக இந்த பாரத நாட்டினுடைய சன்னியாசினி பூஜை ஆரம்பமாகிறது. அதற்கு மாதா அமிர்தானந்தமயினுடைய முன்னிலையிலும் டாக்டர் டெய்சி தாமஸ் JRO அவங்களுடைய முன்னிலை தலைமையிலும் தொடங்கப்பட்டது.
அதாவது முதல் துவக்கமாக சன்னியாசினி பூஜை, அதை தொடர்ந்து சத்குரு மாதா அமிர்தானந்தமயி தேவி அளிக்கக்கூடிய ஆசியுரை நடக்குது. இதையும் தொடர்ந்து தலைமை வகிக்கக்கூடியவர்கள் டாக்டர் டெசி தாமஸ் அவர்கள். இதில் துவக்க உரை வந்து டாக்டர் சுதா சேஷையர், முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம். அண்ட் இந்த ஒரு கர்மயோகினி சங்கமத்துக்கு அவங்க சேர்பர்சனாகவும் இருந்து செயல்படுறாங்க. இதில் சிறப்புரை ஆற்றக்கூடியவர்கள் மாணவிய ஸ்ரீ தத்தாத்திரேய புஸ்தகம். அண்ட் இறை வணக்கம் வந்து ஸ்ரீமதி விஷாகா ஹரி அவர்கள் பண்ண இருக்கிறார்.
Thank you.